பாருங்க, நசிஹத் நம்பர் 43, ரத்தின சுருக்கமாக பிரார்த்திக்க வேண்டும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், பொருள் செறிவுடைய சொற்களை கொண்டு துஆ செய்வார்கள். ரத்தின சுருக்கமான வார்த்தைகளை கொண்டு துஆ செய்வதையே விரும்புவார்கள். இவை அல்லாத வார்த்தைகளை கொண்டு துஆ செய்வதை விட்டு விடுவார்கள். அபுதாவுதுல வரக்கூடிய ஹதீஸ். அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று அதிகமாக துஆக்கள் எங்களால் மனனம் செய்ய முடியவில்லை, சுருக்கமான துஆவை எங்களுக்கு கற்றுத்தாருங்கள் யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னது யா ரசூலுல்லாஹ் என கூறினார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மின் கைரி மா சஅலக மின்ஹு நபிக முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ நஊது பிக மின் ஷர்ரி மஸ்தஅதக மின்ஹு நபிக முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அன்தல் முஸ்தஆனு வ அலைக்கல் பலாக் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்கின்ற அந்த துஆவை என்ன செய்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காமிக்கிறாங்க. சரி, ஓகே, ஹைர். முதல்ல ரத்தின சுருக்கமாக பிரார்த்திக்க வேண்டும். முதல்ல பிரார்த்தனை, நம்மளுடைய தேவைகளை வச்சோம்னா புக்கு புக்கா எழுதலாம். இப்போ சுருக்கமாக பிரார்த்திக்கணுங்கிறதுக்கும் நம்மளுடைய தேவைகள் கேட்கறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத முதல்ல இது பண்ணிக்கிறணும். முதல்ல தனிப்பட்ட மனிதனுடைய ஒரு பிரார்த்தனை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டோம்னா சுருக்கமாலாம் இருக்க தேவையில்லை. நமக்கு எவ்வளவு தேவையோ இறைவனிடத்துல என்ன செய்யலாம், கேட்டுக்கொண்டே இருக்கலாம். பல மணி நேரம் நம்ம துஆ செய்யணுமா, கேட்டுக்கொண்டே இருக்கலாம். நாம் சலிப்படையுமே தவிர அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், சலிப்படைய மாட்டான். ஒன்று. சரி, இப்போ பொதுவாக செய்யக்கூடிய துஆ அப்படிங்கிறது போது நம்ம என்ன செய்யறோம், ஒருத்தர் துஆ கேட்க மற்றவர்கள் என்ன செய்யறோம், ஆமின்னு சொல்றோம். முதல்ல இதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். இஸ்லாமிய மார்க்கத்துல இது வந்து ஒரு 30% வேணா வந்து இது ஆகுமாகலாம். ஆனா 70% கூட்டு துஆக்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பலகீனமானது தான். அதை நல்லா புரிஞ்சுக்கிறணும். சரியா? சரியா சரியா. அப்போ இப்போ பொதுவாக கேட்கக்கூடிய துஆக்கள் அப்படிங்கிற பட்சத்துல சில ரிவாயத்துகள் தான் வருது. ஆனா ரசூலுல்லாஹ் ஒருபோதும் அவங்க கேட்டு நிறைய பேர் ஆமீன் சொன்ன மாதிரியான எந்த ஹதீஸும் அல்ல. எப்போ ஆமீன் சொல்றாங்க அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுக வைக்கிறாங்க, சூரத்துல் ஃபாத்திஹா சொல்றாங்க, சஹாபாக்கள் எல்லாம் ஆமீன் சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாவும் சொல்லுவாங்க. ரசூல் அதாவது இமாமுடைய ஆமீன் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, மலக்குமார்களுடைய ஆமீன், மலக்குமார் அது மற்ற சஹாபாக்களுடைய எல்லாருடைய பின்னாடி நின்று தொழக்கூடியவர்களுடைய ஆமீன் எல்லாம் ஒன்று சேரும் பொழுது அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கிறான் அப்படிங்கிற மாதிரியான ஹதீஸ்களை நம்ம கேள்விப்படுறோம். சரிங்களா? சரி, இப்போ நம்ம என்ன இது இந்த ஹதீஸ் இந்த நசீகத் என்ன உணர்த்துதுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சில துஆக்களை உணர்த்துது. துஆக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய துஆ கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அதுதான் சொல்றாங்க, இவ்வளவுலாம் என்னால மனப்பாடம் பண்ண முடியாது ரசூலுல்லாஹ், அதனால சுருக்கமா என்ன செய்யுங்க, எனக்கு துஆ சொல்லி கொடுங்க. இப்போ உதாரணமா ஆரோக்கியத்துக்கு ஒரு துஆ இருக்குது, என்ன கல்விக்கு ஒரு துவா இருக்குது. அப்புறம் எவ்வளவோ நம்ம சொல்றோன்னா எல்லாத்துக்குமே இருக்கு. நோய், பெற்றோர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, உறவுகளுக்கு எல்லா தனித்தனி துவா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன துவாக்களே அவ்வளவு இருக்கு. அதைத்தான் சொல்றாங்க. இவ்வளவு என்னால் மனப்பாடம் பண்ண முடியல, எனக்கு ரத்தின சுருக்கமா எனக்கு சொல்லிக் கொடுங்க. அப்ப நாம புரிஞ்சுக்கிற பாணி இதுதான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுத்த துவாக்கள் நம்மளால மனப்பாடம் பண்ண முடியலைன்னா, ஓத முடியலைன்னா இந்த துஆவே போதுமானது. அது மாதிரி தானே அர்த்தம் இருக்கு. யா அல்லாஹ், நான் உனது நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நலவெல்லாம் கேட்டாங்களோ அந்த நலவை எனக்கு கொடு. என்ன நலவு கேட்டாங்க? எல்லா நலவையும் கேட்டாங்க. ஆரோக்கியத்தை கொடுன்னு கேட்டாங்க, ஒழுக்கத்தை கொடுன்னு கேட்டாங்க, நல்ல பிள்ளைகளை கொடுன்னு கேட்டாங்க, எல்லாமே என்ன செய்றாங்க, கேட்கறாங்க. சரியா? அப்போ இது எல்லாமே அதே போல எல்லா தீமைகளிலிருந்து உன்னிடத்துல அது எல்லாத்தையும் எனக்கும் என்ன செஞ்சிரு, பாதுகாப்பு கொடுத்துரு. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா தீமைகளை விட்டும் பொறாமைப்படக்கூடிய கண்கள், புறம் பேசக்கூடிய நாவுகள், இது பயனில்லாத கல்விகள், இது எல்லாத்தையும் விட்டு என்ன செய்றாங்க, பாதுகாப்பு. அப்போ இது எல்லாம் ஒட்டுமொத்தமாக இந்த துவா, இந்த நசீகத் இதுதான் உணர்த்துதே தவிர, கேட்கலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க அசர்த்தமா. ஆனா நிறைய முஃப்திகள் அப்படி இப்படி நம்ம நிறைய பேசுறோம். ஆனா ரசூலுல்லாவை மட்டும் அந்த நேரத்துல என்ன செஞ்சிடுறோம்? உண்மைக்கு அதுதான் யதார்த்தம். அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஆணிவேர். அவங்கள்ட்ட இருந்து தான் இந்த முஃப்திகள் வர்றாங்க, எல்லாம் வர்றாங்க. இவங்க தான் வந்து கத்துக்கிட்டாங்கம்மா. சர்ச்சைக்குள்ள விஷயம் நிறைய இருக்குதுமா. நம்ம இஸ்லாமிய மார்க்கத்துல கருத்து வேறுபாடு உள்ள நிறைய விடயங்கள் உண்டு. அதுல இந்த கூட்டு துவாக்கள், சில தௌஹீத் ஜமாத்துக்கள்லாம் கையை தூக்கவே விட மாட்டாங்க, ஆமீன் சொல்லவே விட மாட்டாங்க. கூட்டு துவா கிடையாது அப்படின்ட்டு எல்லாம் செஞ்சிருவாங்க, ஓடியே போயிடுவாங்க. சரி, இது வந்து என்னன்னா எப்படி இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்யணுங்கிறத ஒரு ஆலிமிட்டையோ ஒரு பழக்கமுள்ள ஒரு மனிதர்கள்ட்ட என்ன செஞ்சுக்கிறலாம், கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதில் ரெகுலர் படுத்துறதை விட ஓரளவா தனிமை துஆ தான் சிறந்தது. உங்களுடைய தனித்தனி துஆக்கள் இல்லை, சில பேர் இருக்கிறதுனால இது கேட்டுதான் ஆகணும். ஆமாம், சரி, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களை நம்ம பார்த்துக்குருவோம். அதனால சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும்ங்கிறதுக்கான அர்த்தம் இதுதானே தவிர, நம்மளுடைய தேவைகளை எப்பொழுதும் போல இறைவனிடத்துல என்ன செய்யலாம், முறையீடு செய்யலாம். அதுல மிக முக்கியமாக இந்த துஆவை கண்டிப்பா நம்மளுடைய துஆக்கள்ல, தனியாக துஆவை சரியா இருந்தாலும் சரி, மற்ற துஆக்கள்ல இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கேட்டுக்கொள்ள வேண்டும். சரி, அல்ஹம்துலில்லாஹ், ஓகே, ஹைர். அதே போலத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருள் செறிவுடைய சொற்களை கொண்டு துஆ செய்யறதை விரும்புறாங்க. பொருள் செறிவுடைய சொற்கள்னா சில சொற்கள் வந்து அஸ்மால் ஹுஸ்னா இந்த மாதிரியான சொற்கள், அதே போல இந்த வலிமார்கள் கற்றுக் கொடுத்த சொற்கள், இறை நேசர்கள் சில அஸ்மாக்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருப்பாங்க, நபிமார்களுடைய சொற்கள், இப்படி பொருள் செறிவுடைய சொற்களை கொண்டு இறைவனிடத்தில் நம்ம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. அதே போல இவை அல்லாத வார்த்தைகளை கொண்டு துஆ செய்வதை விட்டு விடுவார்கள் அப்படிங்கிறதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நசீகத்தின் மூலம் நமக்கு தெரிய வருது. சரி, ஹைர். அதே போலத்தான் நமக்கு தெரியும் இந்த பிரார்த்தனையுடைய ஒழுக்கங்கள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? இதுல படிச்சோம், ஹதீஸ் துவாக்கள்ல நம்ம படித்தோம். கிட்டத்தட்ட 12 ஒழுக்கங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, ஹைர்.